Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழகத்தில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை தேர்வு முடிவுகள் வெளியாகிறது கல்வித்துறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா tenth twelfth result சிபிஎஸ்சிக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா tenth eleventh result வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லி நமக்கு ஒரு அப்டேட் வந்து ஏற்கனவே கிடச்சிச்சு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் எப்போது, அரசு தேர்வுகள் துறை முக்கிய அறிவிப்பு. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் பொறுத்த வரைக்கும் நாளை தினம், அதாவது மே பதினாலாம் தேதி வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கிடச்சிருக்கு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து டவுட் தான். எப்போவுமே ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தமிழக தேர்வுகள் துறை இயக்கம் டிஜி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சர்க்கர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எத்தனை மணிக்கு ரிசல்ட் வருது, எந்த வெப்சைட்டில் வந்து ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் படித்த tenth எஸ்எல்சி மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மே பதினாலாம் தேதி காலை ஒம்பதரை மணிக்கு தேர்வு வெளியிடப்படுகிறது ஏன்னா அரசு தேர்வுகள் துறை இயக்குனர் சொல்லியிருக்கிறதா சொல்லி அப்டேட் வந்திருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தோன்னா நமக்கு அஃபிஷியல் அப்டேட் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து தேர்வுகள் துறையிட்டிருந்து அப்டேட் வரும். ஆனால் நமக்கு ஒரு சில ஆர்டிக்கலில் இந்த மாதிரி அப்டேட் கிடைக்குது. பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் நாளை மே பதினாலாம் தேதி வெளியீடு. ஸோ ப்ளஸ் ஒனுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா நாளை மே பதினாலாம் தேதி ரெண்டு பதினஞ்சு மணிக்கு தேர்வுத்துறை இயக்குனர் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஆனால் நமக்கு டிஜியோட வெப்சைட்டில் எந்த ஒரு அஃபிஷியலாக ப்ளஸ் ஒன் டென்த்துக்கு நாளைக்கு ரிசல்ட்டுன்னு சொல்லி எந்த அப்டேட்டும் வரல. இன்றைக்கி சிபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் டென்த்து அதே மாதிரி டுவெல்த்துக்கு ஸோ சொல்லாத கொள்ளாத முன்கூட்டியே ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஸ்டேட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் சொல்லாத கொள்ளாத நாளைக்கு ரிசல்ட்டு நாளை காலையில் மே பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எந்த ஒரு பாசிபிலிட்டியும் கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி நமக்கு ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகிட்டு இருக்கு. தேர்வு முடிவுகளை மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிறந்த தேதி பதிவெண்ணை பயன்படுத்தி W W dot T N result N I C dot in, W W dot D G T N government dot in, W W dot result digital locker government dot in என்ற இணையதளங்களில் பதிவெண் பிறந்த தேதியினை உட்கொண்டு தேர்வு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரிசல்ட்டு நாளைக்கு வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் மே பதினைந்து பதினாறு இந்த ரெண்டு டேட்டு தான், சரிங்களா? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே அப்டேட் வரலாம். மே பதினாலாம் தேதி நாளைக்கு ஈவினிங்குள்ளே அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா ஒன்று பதினஞ்சாம் தேதி ரிசல்ட் வரலாம், அப்போல்லாம் பதினாறாம் தேதி ரிசல்ட் வரலாம். ஸோ அதுக்கு மேலே ரிசல்ட்டு வருமானு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி தான் அஃபிஷியல் டேட்டு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. நிறைய பேர் இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் வந்து சென்ட் பண்ணியிருந்தீங்க. இதில் மே பதினாலாம் தேதி நாளை தேர்வு முடிவுகள் வெளியாகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆனால் எங்கள் சர்க்கிளில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே கேட்டபோது பேப்பர் வேல்யூஷன் கேம்ப் இந்த மாதிரிலாம் டியூட்டிலாம் பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் எந்த ஒரு அஃபிஷியலான அப்டேட்டும் வந்து வரல நாளைக்கு ரிசல்ட் அப்படின்னு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ ரிசல்ட் வந்து எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி அடுத்தடுத்து வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மெயினாக நாளைக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒன்று பதினஞ்சு அப்படின்னா பதினாறு இந்த ரெண்டு டேட்டில் தான் வந்து கன்ஃபார்ம். அப்படி பதினஞ்சு பதினாறாம் தேதியும் வரல அப்படின்னா நமக்கு பத்தொம்போதாம் தேதி ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி தான் இருக்குது. பதினேழாம் தேதி சாட்டர்டே, பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே, சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரிசல்ட் முன்கூட்டியே வெளியாகும்னு சொல்லி நமக்கு நிறைய ஊடகத்தலங்களில் பத்திரிகை செய்திகள்லாம் வருது. ஆனால் அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தரப்புலேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வர மாட்டேங்கிறது. அன்அஃபிஷியலாக மட்டும்தான் நமக்கு அப்டேட் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.